கருப்பையினுடைய வாயில வரக்கூடிய புற்றுநோய்க்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்றது எப்படி வரும்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்னால வர்றது, அதாவது பாலியல் ரீதியாக வரக்கூடிய நோய்கள்னால வர்றது. இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸை வந்து தடுக்கிறதுக்கு பல முறைகள் இருந்தாலும் முக்கியமானது வந்து தடுப்பூசின்றது. இந்த தடுப்பூசின்னு பார்க்கும்போது இதில் ரெண்டு வகையில் இருக்குது, கார்டசில் அண்ட் சர்வாரிக்ஸ்னு சொல்லுவோம். இந்த தடுப்பூசி எடுத்துக்கிறதுனால என்ன மாதிரியெல்லாம் ப்ரிவெண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா genital warts, cervical cancer, vaginal and vulvar cancer, anal cancer. இந்த தடுப்பூசியை யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கலாம். இந்த தடுப்பூசி எந்த வயதில் எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா பெண்கள் ஒன்பதுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே எடுத்துக்கலாம், ஆண்களும் ஒன்பதுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே எடுத்துக்கலாம். இந்த தடுப்பூசியை வந்து ரெண்டு ஷாட்டாக எடுத்துக்கலாம். முதல் ஷாட் எடுத்துட்டு ரெண்டாவது ஷாட்டுக்கு ஒரு ஆறு மாதம் இடைவெளி இருக்கணும். இந்த தடுப்பூசியை யார் யாரெல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் எடுத்துக்க கூடாது. முக்கியமான விஷயம், இந்த தடுப்பூசி எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் கிட்ட உங்களுக்கு ஏதாவது வேக்சின்ஸ் எடுத்து அலர்ஜி இருக்கா, அதாவது இந்த தடுப்பூசி ஏதாவது எடுத்து உங்களுக்கு அலர்ஜி இருந்திருக்கா முன்னாடின்றதை இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி ஈஸ்ட் அலர்ஜி இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ஆல்ரெடி ஹெச்ஐவி பேஷண்ட்டாக இருந்தாலோ இல்லை கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் அதையும் வந்து முன்கூட்டியே உங்கள் டாக்டர் கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இந்த வேக்சின்ஸ் எடுக்கும் போது ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேக்சின்ஸ் போட்ட இடத்துல வந்து ரெட்னஸும் ஸ்வெல்லிங்ன்றது ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து நாசியேட்டிங்காக இருக்கிறது, டிசீனஸ் இருக்கிறது இருக்கும்.